சடனாக பேஷண்ட் அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்கன்னா அது வந்து ஹார்ட் பம்பிங் வந்து சரியாக இருக்காது. ஸோ உடனே பிரெயினுக்கு பிளட் ஃப்ளோ போகாமல் it may hindrance வரும். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல், நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை யாராவது மெடிக்கல் ஸ்டாஃப் வரதுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற ஆள் பண்ணணும்னா அது வந்து சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோபல்மனரி ரிசசிடேஷன். Pain வந்ததுலேருந்து வித்தின் 90 மினிட்ஸ் டைம்ல அது வந்து சரி பண்ணிக்கும். அப்போ வந்து அந்த பிளட் சப்ளை கொடுக்குற பிளட் ஹார்ட் மசில் வந்து டேமேஜ் ஆகாது. நம்மளுக்கு கொலஸ்ட்ரால்னால அடைப்பு வர்றது அது உண்மைதான்.
ஓகே.
பட் கொலஸ்ட்ரால் இருக்கிற எல்லாருக்கும் அடைப்பு வராது.
எஸ்.
அது ஒரு ஜெனட்டிக் டெண்டன்சி.
ஓகே.
சில பேருக்கு எந்த ஹேபிட்டும் இருக்காது, ஆனால் ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டின்னு சொல்லிடும். ஸோ அதையும் ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் தான். ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க பாவம்.
Okay.
அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஹார்ட் ரேட் எல்லாம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், பிபி ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும்.
Okay.
So அந்த மாதிரி விஷயத்துல போயிட்டு நம்மள ஏதாவது ரொம்ப நல்லதோ ரொம்ப கெட்டதோ எது சொல்லாவும் எமோஷ்னல் ஆயிடுவாங்க பேஷண்ட்டு.
Okay.
So அப்போ வந்து ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அந்த டிசீஸ் ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆகிட்டு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்.
Okay.
அவங்களுக்கு சுகர் இருக்கிறதுனால தான் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு பேஷண்ட்டுக்கு சொல்ல வேண்டாம். அண்ட் எல்லாரும் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு நல்ல ஹெல்த்தி lifestyle ஃபாலோ பண்ணால் நல்லது.
பிறக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து ஹார்ட்டில் ஹோலோட பிறக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
இன்னும் சில குழந்தைகள் வந்து ப்ளூ பேபி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது எப்போ வந்து இறக்குன்னு தெரியாது அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் எதனால் பை ஜெனட்டிக்கா? இதுக்கு தீர்வு இருக்கா?
அது ஜெனட்டிக்கு, அது வேற மெட்டர்னல் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் கூட இருக்கும் சார்.
Okay. Okay.
ஒரு எல்டர்லி ஏஜ் ஃபீமேலு அவங்களுக்கு கன்சீவ் ஆகிட்டா அதோட ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் கூட இருக்கும், ஜெனட்டிக்காக கூட இருக்கும் சார்.
Okay.
பட் ஆனால் இது வந்து முக்கால்வாசி இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு தான் இப்போ வந்து ஃபீட்டல் எக்கோன்னு ஒரு 5th month anomaly ஸ்கேன்லவே பண்ணுறோம்.
Okay.
So that baby பிறந்த பிறகு தெரிஞ்சுட்டு முன்னாடியே ஐடென்டிஃபை பண்ணிட்டு, ஸோ that இன்டர்னலாகவே பேபி பிறந்த முன்னாடி கூட இன் யூட்ரோ கூட ட்ரீட்மெண்ட் கொடுக்குற ஆப்ஷன்ஸ் இருக்கிறது. சப்போஸ் பிறந்த பிறகு ஐடென்டிஃபை ஆனாலும் அதையும் எல்லாமே ட்ரீட்டபிள் தான் சார்.
ஓகே. ஹார்ட்டில் ஹோல்னு சொல்கிறாங்களே, அப்போ எப்படி ஹோல்னா எப்படி எந்த இடத்துல அவங்களுக்கு அந்த மாதிரி ஹோலாகி பிறக்கும்?
ம். அது வந்து ஹார்ட்ல வந்து உள்ள ரத்த சேம்பர்ஸ் இருக்கும் sir. Right ventricle, left ventricle, right atria, left atria, left வென்ட்ரிக்கல்னு.
சரி.
அதுக்கு நடுவில் இருக்கிற செப்டம் இருக்கும்.
Okay.
அதில் வந்து அது க்ளோசிங் டைம்ல சரியாக க்ளோஸ் ஆகலைன்னா அது வந்து டிஃபெக்ட் மாதிரி இருக்கும்.
ஓகே.
அதுதான் ஒரு ஹோலன்னு நார்மலாக எல்லாரும் பேசுவாங்க.
ஓகே.
ஏட்ரியல் செப்டம்ல இருந்தால் அது ஏஎஸ்டின்னு சொல்லுவாங்க, வென்ட்ரிகுலர் செப்டம்ல இருந்தால் விஎஸ்டின்னு சொல்லுவாங்க.
இது ஆட்டோமேட்டிக்காக சரியாக போயிடுமா இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்?
அதுதான் பேஷண்ட் ஃபாலோ பண்ணணும். ஸோ பேபி பிறந்த பிறகு சம்டைம்ஸ் வித்தின் ஃபியூ டேஸ் முக்கால்வாசி எல்லாமே க்ளோஸ் ஆகிடும்.
ஓகே.
சம்டைம்ஸ் க்ளோஸ் ஆகாது. அதனால தான் பாப்பா பிறந்த பிறகு அவங்கள எக்ஸாமின் பண்ணிட்ட பீடியாட்ரிஷனு, ஸோ அது ஃபாலோ அப் பண்ணிட்டா க்ளோஸ் ஆகலைன்னா அப்போ வந்து பீடியாட்ரிக் கார்டியாலஜிஸ்டிக் கொடுத்தா அவங்களுக்கு வந்து சரி பண்ணிடுவாங்க.
ஓகே. இந்த ப்ளூ பேபின்னு சொல்கிறாங்களே, என்ன மேடம்? அவங்க வந்து ரத்தம் வந்து டிஃபால்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க, ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப வீக்காக இருக்கும் அப்படின்றாங்க.
ஆமாம், அவங்களுக்கு
என்ன அப்படின்னா என்ன?
யூஸ்வலி நம்மளுக்கு ரத்தம் வந்து பேடு பிளட் எல்லாமே Deoxygenated பிளட்னு சொல்லுவாங்க.
Okay. Okay.
பாடி வந்து ஃபுல்லாகவே கலெக்ட் ஆகிட்டா ரைட் ஹார்ட்டுக்கு போயிடும்.
ஓகே.
அது வந்து லங்ஸ்க்கு போயிட்டா பியூரிஃபை ஆகிட்டா, பியூரிஃபைனா ஆக்சிஜனேட் ஆகிட்டா Left ஹார்ட்டுக்கு வந்து லெஃப்ட் ஹார்ட் வந்து எல்லாம் பம்ப் பண்ணி பாடி ஃபுல்லாகவே போயிடும்.
Okay. ஓகே.
இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம் ஆகிடும்னா, there may be interconnections between the right and left heart, so that blood வந்து ஆக்சிஜனேட்டட் டீஆக்சிஜனேட்டட் வந்து மிக்ஸ் ஆகிடும்.
ஓ.
ஸோ ஆக்சிஜனேட்டட் போக வேண்டிய பிளட் போக வேண்டிய இடத்து வந்து டீஆக்சிஜனேட்டட் போடுறது. ஸோ அதனால they will become blue.
ஓ, பிளட்டே வந்து ப்ளூவில் தான் இருக்கும்.
No, blood will be normal.
Okay.
ஆனால் அதில் வந்து ஆக்சிஜன் லெவல் கம்மியாக இருக்கும்.
ஓ.
ஸோ பேபி when exerts, அழுதுறாங்க, நல்லா கத்துறாங்க, அந்த டைமில் நிறைய ஆக்சிஜன் தேவைப்படுது.
ஓகே.
அது இருக்கிற மாதிரி பிளட் ஃப்ளோ இருக்காது. So they will become blue.
Okay ma'am. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, இல்லை அவங்களுக்கு வந்து செய்ய வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்டு என்ன மாதிரி மெத்தட்ஸ்? ஒருத்தர் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, டக்குன்னு ஒருத்தர் விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான முதலுதவி பண்ண முடியும்?
ஸோ ஒரு பேஷண்ட்டு சடனாக செஸ்ட் பெயின் வந்தியோ மூச்சு வாங்கிட்டோ பிகம் அன்கான்ஷியஸ், அந்த மாதிரி இருக்கும்போது ஸோ அட் எல்லா லெவல் சொசைட்டிலும் நம்ம எல்லாரும் சிபிஆர்னு கற்றுக்கணும் சார்.
எஸ்.
அது ஒரு பேசிக் லெவல் மினிமம் தெரிஞ்சிருக்கணும், எப்படி பல்ஸ் பார்க்குறது பேஷண்ட்டுக்கு.
ஓகே. சிபிஆர்னு என்ன வேணும்?
சிபிஆர்னா cardio pulmonary resuscitation sir.
Okay.
அது சடனாக பேஷண்ட் அன்கான்ஷியஸ் ஆயிட்டாங்கன்னா அது வந்து ஹார்ட் பம்பிங் வந்து சரியாக இருக்காது. ஸோ உடனே பிரெயினுக்கு பிளட் ஃப்ளோ போகாமல் it may hindrance வரும். ஸோ அது வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஹாஸ்பிட்டல், நியரஸ்ட் ஹாஸ்பிட்டலோ இல்லை யாராவது மெடிக்கல் ஸ்டாஃப் வரதுக்குள்ள பக்கத்தில் இருக்கிற ஆள் பண்ணணும்னா அது வந்து சிபிஆர்னு சொல்லுவாங்க, கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன். அது வந்து கார்டியாக் மசாஜ் கொடுத்துட்டு பேஷண்ட்டுக்கு வந்து பிளட் ஃப்ளோ ரிசசிட்டேட் பண்ண நியரஸ்ட் மெடிக்கல் ஹெல்ப் கூப்பிட்டுட்டு then they will take to the next level.
Okay. அந்த கோல்டன் ஹவர்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போ வந்த உடனே வந்து எத்தனை மணி நேரத்துக்குள்ளே ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்?
சார், கோல்டன் ஹவர்னா யூஸ்வலி 90 மினிட்ஸ் தான் சார்.
90 minutes.
90 minutes.
Just 90 minutes.
S, ஒரு ஹார்ட் அட்டாக் அந்த தெரிஞ்சுட்டு செஸ்ட் பெயின் வந்தது அண்ட் that is நான் முன்னாடி சொல்கிற மாதிரி ஸ்டெமியான சினாரியோ.
ம்.
ஹார்ட் அட்டாக்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே.
அதில் வந்து STEMI scenario where heart blood vessel is 100% blocked. அந்த மாதிரி 100% பிளாக் இருக்கிற சினாரியோல ஒரு ஸ்டெமியான்னு இசிஜியில் தெரிஞ்சிடும். பேஷண்ட்டுக்கு செஸ்ட் பெயின் இருக்கும். ஸோ பெயின் வந்ததுலேருந்து வித்தின் 90 மினிட்ஸ் டைமில் அது வந்து சரி பண்ணிக்கும். அப்போ வந்து அந்த பிளட் சப்ளை கொடுக்குற பிளட் மசில், ஹார்ட் மசில் வந்து டேமேஜ் ஆகாது. ஸோ அப்படி பண்ணியாச்சுன்னா பேஷண்ட்டுக்கு வந்து எந்த காம்ப்ளிகேஷன்ஸ் இல்லாமல் சீக்கிரம் சரியாயிடுவாங்க. இதில் தான் ரெண்டு வெரைட்டி இருக்கும். ஒன்று வந்து இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு அந்த அடப்பு சரி பண்ணுறது. இன்னொரு வந்து ஆஸ் அர்லி த பாசிபிள், நம்மளுக்கு பெயின் தெரிஞ்சது உடனே இது ஸ்டெமியான்னு ஐடென்டிஃபை ஆயிடுச்சு இசிஜிலோ, அப்போ உடனே ஆன்ஜியோ பண்ணிட்டு அடப்பு கையோட சரி பண்ணுறது. ஆன்ஜியோ பண்ணி ஆஞ்சியோபிளாஸ்டி இந்த same setting.
Okay. As a doctor நீங்கள், அதாவது நீங்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. கொலஸ்ட்ரால்னால தான் வந்து ஹார்ட் டிசீஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டாக்டர்ஸ் அப்படி சொல்கிறாங்க. இது how far it is, இது எந்த அளவுக்கு உண்மை? டாக்டர் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Correct, sir. Sir, since actually, if for example, if you see in cardiac ICU, 10 patients with heart attack. அவங்கள எல்லாருக்கும் லிப்பிட் ப்ரொஃபைல் பார்த்தா எல்லாருக்கும் அப்நார்மல் இருக்காது சார். அப்போ ஏன் அவங்களுக்கு எல்லாம் ஹார்ட் அட்டாக் வந்தது? ஓகே.
எஸ்.
ஸோ நம்மளுக்கு கொலஸ்ட்ரால்னால அடப்பு வர்றது அது உண்மைதான். பட் கொலஸ்ட்ரால் இருக்கிற எல்லாருக்கும் அடப்பு வராது. அது ஒரு ஜெனட்டிக் டெண்டன்சி. ஸோ அது தெரிஞ்சிறதுக்கு தான் lipoprotein A, apo lipoprotein A, B இது எல்லாமே டெஸ்ட் இருக்கிறது. ஸோ நம்மளுக்கு ஜெனட்டிக் டெண்டன்சி எவ்வளோ தூரத்துக்கு இருக்கிறது. சில பேருக்கு அந்த லைப்போ புரோட்டீன் ஏ லெவல்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனா அவங்களுக்கு ஒரு நார்மல் கொலஸ்ட்ரால் இருந்தாலும் அடப்பு வரும். அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு வந்து நம்மள அது சரி பண்ணாதான் இவங்களும் ரிஸ்க்குன்னு வந்து வெளியே வரும். சில பேருக்கு அபோவ் நார்மல் ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி patient just border line high அந்த மாதிரி அவங்களுக்கு லைப்போ புரோட்டீன் ஏ எல்லாம் நல்லா இருக்கும். So then we will tell, நீங்கள் lifestyle modification try பண்ணுங்க அந்த மாதிரி. ஓகே. பட் ரொம்ப ஹையாக இருக்கிறது கொலஸ்ட்ரால்னா they are definitely prone to disease. கண்டிப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் ஆகும்.
ஓகே. என்னென்ன மாதிரியான, அது என்னென்ன மாதிரி ஹேபிட்ஸ்னால வந்து சில பேருக்கு, இவருக்கு சொல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆல்கஹால் சொல்கிறாங்க, சில பேர் வந்து ஸ்மோக் சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன மாதிரியான ஹேபிட்ஸ்னால ஹார்ட் அட்டாக் வருது மேடம்?
சார், முக்கியமாக சொல்லணும்னா ஒரு bad eating habits sir. So நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது, டீப் ஃப்ரை ஐட்டம் சாப்பிட்றது, ரெட் மீட் நிறையா எடுக்கிறது. ஓகே, இது எல்லாமே முக்கியமான 1 2 3 காசஸ். அது இல்லாத alcohol and smoking and சில பேருக்கு இந்த ஹான்ஸு, கொக்கைன் இந்த ஹேபிட்ஸ் கூட இருக்கும். So they are very risky. Okay, so இதெல்லாம் முக்கியம்னா அது இல்லாத ஒரு தேவையான ஸ்ட்ரெஸ்ஸு. சில பேருக்கு எந்த ஹேபிட்டும் இருக்காது, ஆனால் ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டின்னு சொல்லிடும். ஸோ அதையும் ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் தான்.
எந்த பழக்கமும் இல்லைனாலும் அதுவும் ஒரு
அது ஒரு டைப் ஏ பர்சனாலிட்டி லைக் அந்த மாதிரி இருந்தாலும் that is also a risk factor.
என்ன மேடம் சொல்றீங்க? எந்த பழக்கம் இல்லைன்னா அவங்களுக்கும் வருமா?
அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இருக்குதுன்னா சார், அந்த ஸ்ட்ரெஸ்ஸே பெரிய காரணம்.
ஓஹோ! எந்த பழக்கம் இல்லைனாலும் அவங்க ஸ்ட்ரெஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வரும்.
ஸ்ட்ரெஸ் இருந்தால் வந்துடும் சார்.
ஓஹோ! ஓகே மேம், இப்போ இந்த மாதிரி டிசீஸ், இந்த ஹார்ட் ரிலேட்டட் டிசீஸ் வரக்கூடாது அப்படின்னாக்கா, ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி ஃபுட்ஸை நீங்கள் வந்து ப்ரெஸ்கிரைப் பண்ணுறீங்க?
சார், ஆக்சுவலி நேச்சுரலி நம்மளுக்கு எல்லாருக்கும் அவைலபிள் சீசனல் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றது.
ஓகே.
அண்ட் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வெஜிடேரியன் ஃபுட்டு. That Two நம்ம சாப்பிட்ற வெஜிடபிள்ஸில் வந்து அட்லீஸ்ட் ஒரு 40% ரா வெஜிடபிள்ஸ் ப்ரிஃபர் பண்ணுறது better.
Okay. Okay.
Raw vegetables are always good. Sugar இல்லாத ஆளுக்கு கூட ரா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா அவங்கள அந்த ஃபுட்டோட ஓவரால் ஃபுட்டோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறையும். ஸோ அப்போ வந்து நம்மளுக்கு சுகரு வராது, மெட்டபாலிக் டிசீஸு வராது.
Okay. ஓகே.
அண்ட் முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுறது. Not like கண்டிப்பாக ஃப்ரைடே சாப்பிடாதீங்கன்னு சொல்லலை, பட் At least frequency குறையிறது.
Okay. ம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணுறது better sir. And especially processed food, packed food, இது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுறது பெட்டர்.
Okay ma'am. இப்போ நீங்கள் ஒரு இந்த சொசைட்டிக்கு வந்து நீங்கள் ஹார்ட்டை பற்றி ஒரு கைடன்ஸ் கொடுக்கணும், இல்லை வந்து ஒரு கவுன்சிலிங் மாதிரி கொடுக்கணும், என்ன சொல்லுவீங்க?
அப்படி சொல்லணும்னா நான் ஒன்றே சொல்கிறேன் sir. First thing, healthy lifestyle follow பண்ணுங்க.
சரி. சரி.
And daily definite exercise at any level of patient.
okay.
அவங்களுக்கு சுகர் இருக்கிறதுனால தான் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும், டயட் ஃபாலோ பண்ணணும்னு ஒரு பேஷண்ட்டுக்கு சொல்ல வேண்டாம். அண்ட் எல்லாரும் அப்படி தான் ஃபாலோ பண்ணணும். ஒரு நல்ல ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணால் நல்லது. அது இல்லாத முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் எடுக்காம இருக்கிறது பெட்டர்.
ஓகே. ஓகே. நீங்கள் ஒரு ஆஸ் எ டாக்டராக நீங்கள் வந்து எவ்வளோ பேஷண்ட்ஸ் மீட் பண்ணியிருப்பீங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துருப்பீங்க.
ம்
உங்களால் நீங்கள் ஒரு சேலஞ்ச் பண்ணி ஒரு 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 பேஷண்ட்டுக்கு நான் இந்த மாதிரி இருந்தார், நான் ஒரு க்யூர் பண்ணிட்டேன் அப்படின்ற ஏதாவது சொல்ல முடியுமா? ஒரு ஒரு மூமெண்ட்டும் இருக்கு இல்லையா, அதை பற்றி எதாவது சொல்ல முடியுமா?
ம் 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 ஆக்சுவலி அப்படி நிறைய மூமெண்ட்ஸ் இருக்குது சார்.
ஓகே.
அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிற பேஷண்ட்டு ஒரு 90 வயசு பாட்டி.
ஓகே. 90 வயசு பாட்டி.
90 வயசு பாட்டி. அண்ட் she came with a major heart attack.
Okay.
Heart அட்டாக்னா அவங்களுக்கு செஸ்ட் பெயினே வரல.
ம்.
அவங்கள வந்து டயபெட்டிக், பட் ஆனால் நல்ல கண்ட்ரோல்டு பேஷண்ட். நல்ல 90 இயர்ஸில் 89 இயர்ஸ் நான் பார்த்தேன் என் கூட வந்த time. At the age of 89 கூட அவங்க ரொம்ப ஆக்டிவாக இந்த ஆள். அவங்க பாட்டி அவங்க வேலை அவங்களே பண்ணுற அளவுக்கு ஆக்டிவாக இருக்கிற பேஷண்ட்டு. அவங்களுக்கு சுகர் கண்ட்ரோலில் இருந்தது, மெடிசன் எடுக்கிறாங்க. சடன்லி ஒரு நாள் வந்து நடக்கும்போது மயந்து கீழே விழுந்துட்டாங்க பேஷண்ட்டுன்னு அட்டெண்டர்ஸ் கூப்பிட்டு வந்தாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ மயக்கம் வந்து கீழே விழுந்துட்டாங்க. பேஷண்ட் நல்லா பேசுகிறாங்க அதுக்கப்புறம். ஸோ ஒரு மயக்கம் வந்து கீழே விழுந்தனாவே பிரெயின் ஸ்ட்ரோக் ஏதாவது வந்துச்சா, என்ன ப்ராப்ளம், ஏதாவது ஃப்ராக்சர் ஆகிருக்கிறதா இருந்தால் ஃபஸ்ட்டு தாட் வரும்.
அப்படிதான் எமர்ஜென்சி டாக்டர் வந்து பிரெயின் ஸ்ட்ரோக் ரூல் அவுட் பண்ணிட்டாங்க, ஃப்ராக்சர் ரூல் அவுட் பண்ணிட்டாங்க. சரி, எவாலுவேட் பண்ணலாமேன்னு பார்த்தா ஈஸி என் டவுட் வந்தது. ஒரு எல்டர்லி பேஷண்ட் மயக்கம் வர்றது வந்து ஹார்ட் அட்டாக் கூட இருக்கும். நான் சொல்கிற மாதிரி மயக்கம் is also one of the symptom. So அவங்களுக்கு இசிஜி பார்த்தா ஒரு major heart event, heart attack வந்திருக்கு. ஸோ உடனே அட்டெண்டர்ஸ் கூட அவங்கள பையனு பொண்ணு ரெண்டு பேர் கூட பேசிட்டேன். And they are also very good. அந்த ஏஜ்டு ஆளுக்கு கூட அவங்களுக்கு ஃபுல் ட்ரீட்மெண்ட் கொடுங்க என் அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் அவங்களோட நாடி துடுப்பு ரொம்ப கம்மியாக இருந்தது, ஹார்ட் பிளாக்ல இருந்தாங்க பேஷண்ட்டு. ஸோ அந்த ஏஜ்ல ஹார்ட் பிளாக்ல இருந்தால் பேஷண்ட்டுக்கு பேஸ் மேக்கரு தேவைப்படும். ஒரு இனிஷியலி ஒரு டெம்பரரி பேஸ் மேக்கர் வச்சுட்டா பேஷண்ட்டுக்கு உடனே ஆன்ஜியோ எடுத்துட்டோம். அதில் வந்து ஒரு ரத்த குழாய் 100% அடிச்சிருந்தது. ஸோ அந்த டெம்பரரி பேஸ் மேக்கர் சப்போர்ட்டில் வச்சுட்டு அந்த அடப்பு 100% கிளியர் பண்ணிட்டோம். கிளியர் பண்ண உடனே பேஷண்ட்டுக்கு எல்லாமே ஸ்டேபிள் ஆயிட்டாங்க. பட் ஆனாலும் ஒரு சேஃப்டிக்காக பேஸ் மேக்கர் வச்சிருந்து ஒரு 3 நாள் பார்க்கலாம் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க பேஷண்ட்டுன்னு. 3 டேஸ்க்கு அப்புறம், 3 டேஸ் கூட ஆல்மோஸ்ட் ஒரு நாங்கள் ஹோல்டில் தான் வச்சிருந்தோம். பேஷண்ட் நல்லா ரிகவர் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த டெம்பரரி பேஸ் மேக்கர் கூட ரிமூவ் பண்ணிட்டோம். அண்ட் அவங்க ரொம்ப நல்லா ரிகவர் ஆயிட்டாங்க. அண்ட் எவ்ரி மந்த்து வருவாங்க ஓபிக்கு. லைக் I feel like அந்த ஏஜ்ல கூட அவங்க family is so supportive. Patient accepted the treatment and she became very well. It's very unlikely அந்த ஏஜ் குரூப்ல வந்து ஹார்ட் பிளாக்ல போயிட்டு பேஸ் மேக்கர் தேவையில்லாத பேஷண்ட் வெளியே வந்துட்டாங்க because timely identification of heart attack.
Okay ma'am, இன்னொரு முக்கியமான கொஸ்டின் மேம். இதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணுறீங்கன்னு தெரியல. அதாவது ஒரு ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட்டுக்கிட்ட நல்ல விஷயத்தையும் சொல்லக்கூடாது, கெட்ட விஷயத்தையும் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. Is it true, ma'am?
Sir, அது கரெக்டு தான் சார். ஏன்னா ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பாங்க பாவம். அவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஹார்ட் ரேட் எல்லாம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், பிபி ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் போயிட்டு நம்மள ஏதாவது ரொம்ப நல்லதோ ரொம்ப கெட்டதோ எது சொல்லாவும் எமோஷ்னல் ஆயிடுவாங்க பேஷண்ட்டு. ஸோ அப்போ வந்து ஹார்ட் ரேட் ரொம்ப அதிகமாயிடுச்சுன்னா அந்த டிசீஸ் ரொம்ப ப்ரோக்ரஸ் ஆகிட்டு காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். ஸோ அதனால தான் பேஷண்ட்டுக்கு வந்து ஒரு காம் என்விரான்மெண்ட்டு, ரொம்ப டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது பெஸ்ட்.
Okay, thank you ma'am. இப்போ கடைசியாக ஃபைனலான கொஸ்டின் மேம். இப்போ இந்த ஹார்ட் அட்டாக்குக்கும் பிரெயின் ஸ்ட்ரோக்குக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
அதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை சார். பட் ஹார்ட்ல வந்து ஒரு இர்ரெகுலர் ரிதம் வரும் சார், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன். அந்த இர்ரெகுலர் ரிதம் வரும்போது என்ன ஆயிடும்னா, தெரியாம சம்டைம்ஸ் பேஷண்ட்ஸ் வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்கோட ப்ரெசென்ட் ஆயிடுவாங்க. அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு 1/3 of brain stroke patient in elderly, அது ஃபுல்லாக காஸ் எவாலுவேட் பண்ணால் மெயின் இதுதான் காரணம் இருக்கும், ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன். அந்த பேஷண்ட்டுக்கு நார்மலாக பார்க்கும்போது ஹார்ட் ரேட் எல்லாம் நார்மலாக இருக்கும். பெராக்சிஸ்மல் ஹார்ட் ஏட்ரியல் ஃபிப்ரிலேஷன் வந்து போயிடுது.
வந்து போயிடும்.
ஸோ அது வந்து அந்த இர்ரெகுலராக வந்து வந்து போகிறதுனால ஹார்ட்டுக்குள்ளேயே பிளட் கிளாட்ஸ் ஃபார்ம் ஆகிடும். அது பிரெயினுக்கு போகிறதுனால ஸ்ட்ரோக்.
ஸோ அது ஒரு ஒன் கொரிலேஷன் சார்.
ஓகே, இது எப்படி ஸ்டாப் அவுட் பண்ணலாம் மேடம் இது மாதிரி?
அது வந்து இந்த ப்ராப்ளம், இந்த atrial fibrillation, irregular heart rate சரி பண்ணிட்டா அது ஃபர்தர் எம்போலைசேஷன் ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம்.
Okay, thank you ma'am. இது வரைக்கும் நான் எங்களோட எல்லா ஹார்ட் சம்மந்தமான எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் ரொம்ப அழகாக தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கீங்க மேம். Thank you ma'am. எங்களோட எங்கள் ராணி டீம் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள், வணக்கங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thank you sir.
Thank you.